வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். இலஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவினால் கைதாக உள்ள நாற்பது அரசியல்வாதிகள் முன்னாள் அமைச்சர் வெளியிட்டுள்ள தகவல். மீண்டும் ஒரு தேர்தல், சாணக்கியன் தாக்கல் செய்ய உள்ள யோசனை. குறுக்கு வழியில் ஜனாதிபதியாக பதவி காணும் சஜித் anura தரப்பு கிண்டல். போலி வேடம் போட்டு தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம், வடக்கு மக்களுடன் காணி அமைச்சர் கோரிக்கை. லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவால் கைது செய்யப்பட்டுள்ள நாற்பது அரசியல்வாதிகளின் பட்டியலை ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டுள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சாட்டியுள்ளார். தொலைக்காட்சி நேர்காணலில் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது ராஜபக்ச மற்றும் ரணில் விக்ரமசிங்க அரசாங்கங்களைச் சேர்ந்த அரசியல்வாதிகளின் பெயர் பட்டியலில் இருப்பதாகவும் தெரிவித்துள்ளார். இந்த பட்டியல் தொடர்பான நடவடிக்கைகள் குறித்து அறிவுறுத்தல்களை பெறுவதற்காக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் பணியாளர் ஒருவர் ஜனாதிபதி செயலகத்துக்கு தவறாமல் வருகை தருவதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், நானும் அந்த பட்டியலில் இருக்கின்றேன். கஞ்சன விஜயசேகர மற்றும் ரமேஷ் பத்திரனவும் உள்ளார்கள். மஹிந்தானந்த அழுத்தகமையையும் இப்படித்தான் கைது செய்யப்பட்டார். அமைச்சகங்களில் கீழுள்ள துறைகளினால் நடத்தப்பட்ட விடயங்களுக்கான இந்த கைதுகள் செய்யப்படுகின்றன. ஆனால் இந்த சம்பவங்கள் தொடர்பாக அமைச்சர்களுக்கு தலைமை தாங்கியவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். மே மாதம் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகளுக்கு பிறகு இந்த பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளதாகவும் வீரவன்ச தெரிவித்துள்ளார். அத்துடன் கட்டுமானம் மற்றும் வீடமைப்பு அமைச்சராக இருந்த காலப்பகுதியில் இடம்பெற்ற விடயம் தொடர்பாக லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழுவின் முன் தாம் அழைக்கப்பட்டுள்ளதாகவும் வீரவன்ச மேலும் தெரிவித்துள்ளார். களுத்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட மாஹிடியன்ஸ் கல பிரதேசத்தில் வாள் மற்றும் போதை மாத்திரையுடன் சந்தேக நபர் ஒருவர் போலீஸ் விசேட அதிரடிப்படையினால் கைது செய்யப்பட்டுள்ளனர். போலீஸ் விசேட அதிரடிப்படையினருக்கு கிடைத்த தகவலின் பேரில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றி வளைப்பின் போதே சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்டவர்கள் களுத்துறை தெற்கு பிரதேசத்தில் வசிக்கும் முப்பத்தி எட்டு வயதுடையோர் ஆவார். சந்தேக நபரிடமிருந்து தொன்னூற்றி ஒரு போதை மாத்திரைகளும் வாள் ஒன்றும் ஐயாயிரத்தி அறுநூற்றி ஐம்பது ரூபாய் பணமும் போலீஸ் விசேட அதிரடிப்படையினால் கைப்பற்றப்பட்டுள்ளன. இதையடுத்து கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மேலதிக விசாரணைகளுக்காக களுத்துறை தெற்கு போலீஸ் நிலையத்தில் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை களுத்துறை தெற்கு போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். வடக்கு மக்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளதாக காணி அமைச்சர் கே டி லால்கான் தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இதன்போது தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டு மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபட்டு வருவதாகவும் அமைச்சர் குற்றம் சாட்டியுள்ளார்.
இந்த விடயம் தொடர்பில் மேலும் அவர் கருத்து தெரிவிக்கையில், வடக்கில் மக்களின் காணிகளை அபகரிக்கும் நோக்கில் அரசுக்கு கிடையாது. கைவிடப்பட்டிருக்கும் அவர்களின் சொந்த காணிகளை அவர்களுக்கு உரித்துடன் வழங்கவே அரசு நடவடிக்கை எடுத்துள்ளது. அதற்கமையவே வர்த்தமானியை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த வர்த்தமானி அறிவித்தலை தவறாக புரிந்து கொண்டுள்ள தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் மக்களையும் தவறாக வழிநடத்தும் முயற்சியில் ஈடுபடுகின்றார்கள். தமிழ் மக்களின் சொந்த காணிகளை ஜனாதிபதி anurakumara Dissanayake தலைமையிலான அரசு சுவீகரிக்க நடவடிக்கை எடுத்துள்ளது என பொய்யான கோஷத்தை முன்வைத்து வடக்கு மக்களை வீதியில் களமிறங்கி அரசுக்கு எதிராக போராட வைக்க தமிழ் அரசியல்வாதிகள் சிலர் எத்தனிக்கின்றார்கள். எனவே வடக்கு மக்கள் உண்மை நிலையை புரிந்து கொள்ள வேண்டும். போலி வேடம் போட்டு உங்களை தவறாக வழிநடத்தும் தமிழ் அரசியல்வாதிகளை நம்ப வேண்டாம் என்று வடக்கு மக்களிடம் கேட்டுக்கொள்கிறேன் என்று குறிப்பிட்டுள்ளார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டாம் ஆண்டு எண் இரண்டு மாகாண சபை தேர்தல் சட்டத்தை திருத்துவதற்காக தனிநபர் உறுப்பினர் யோசனையை நாடாளுமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட உள்ளது. இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் சாணக்கியன் ராசமாணிக்கம் இந்த யோசனையை தாக்கல் செய்ய உள்ளார். தாமதமாகியுள்ள மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை இந்த யோசனை நீக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்நிலையில் எதிர்வரும் பாராளுமன்ற கூட்டத்தொடரில் குறித்த யோசனை சமர்ப்பிக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார். குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவரை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் கைது செய்துள்ளார்கள். கனேமுல்ல சஞ்சீவின் கொலை சம்பவத்துடன் தொடர்பட்டதாக கூறப்படும் பாதாள உலக குழுவின் உறுப்பினராக ஹெஹில் பத்தர பத்மேவுக்கு மூன்று போலி கடவுச்சீட்டுகளை வழங்கிய குற்றச்சாட்டின் பேரிலேயே குறித்த திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. மத்திய மலைநாட்டு பகுதியில் தொடர்ச்சியாக பெய்து வரும் கனமழை மற்றும் வீசும் பலத்த காற்று காரணமாக போக்குவரத்துகள் ஸ்தம்பித்துள்ளதோடு மக்களின் இயல்பு வாழ்க்கையும் பாதிக்கப்பட்டுள்ளது. இன்று அதிகாலை ஹட்டன் செனட் பகுதியில் பிரதான வீதியில் பல மரங்கள் முறிந்து விழுந்ததால் ஹட்டன் கொழும்பு பிரதான வீதியில் போக்குவரத்து பாதிக்கப்பட்டுள்ளது. இதனால் பிரதான வீதியில் விழுந்த மரங்களை வெட்டுவதற்கு ஹட்டன் போலீஸ் அதிகாரிகளும் பிரதேச மக்களும் இணைந்து வெட்டி அகற்றியுள்ளார்கள். எனினும் இந்த வீதியினூடாக போக்குவரத்து ஒரு வழிப்பாதையாக மட்டுமே மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. இதனையடுத்து ஹட்டன் பொகலந்தலாவ பிரதான வீதியில் உள்ள டிக்கோயா பகுதியில் பல பெரிய மரங்கள் பிரதான வீதியில் முறிந்து விழுந்துள்ளதோடு வீதியோரங்களில் அமைந்துள்ள பல மின்சாரங்கள் மற்றும் தொலைபேசி கம்பங்களும் சேதமடைந்துள்ளன. ஹட்டன் வனராயா தோட்ட பகுதியில் பாரிய மரம் ஒன்று முறிந்து விழுந்ததில் மூன்று வீடுகளின் கூரைகள் மற்றும் சமையலறை சுவர்களின் மென சேதமடைந்துள்ளன. தற்போது வீசும் பலத்த காற்று காரணமாக மரங்கள் மற்றும் மரக்கிளைகள் உயர்ந்த மின்னழுத்தம் மின் கம்பிகளில் விழுந்ததன் விளைவாக ஹட்டன், நேஜூர், கொட்டாகலை மற்றும் நொட்டன் பிரிட்ஜ் ஆகிய பகுதிகளில் முழுமையாக மின்சாரம் துண்டிக்கப்பட்டுள்ளது. மின்சார தடை ஏற்பட்ட பகுதிகளுக்கு உடனடியாக மின்சாரம் வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று ஹட்டன் மின்சார வாடிக்கையாளர் சேவை மைய அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக நான்கு மாவட்டங்களுக்கு முதலாம் நிலை மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளதாக தேசிய கட்டட ஆராய்ச்சி நிறுவனம் தெரிவித்துள்ளது. காலி, களுத்துறை, கண்டி மற்றும் கேகாலை மாவட்டங்களுக்கு இவ்வாறு மண்சரிவு அபாய எச்சரிக்கை விடுவிக்கப்பட்டுள்ளது. இந்த மண்சரிவு அபாய எச்சரிக்கையானது இன்று காலை பத்து மணி முதல் நாளை காலை பத்து மணி வரை அமுலில் செயற்படுத்தப்பட உள்ளது. தொகுதி அமைப்பாளர்களே பதவி விலகும் நிலை எதிர்வரும் டிசம்பரில் குறுகிய வழியில் ஜனாதிபதியாக பதவியேற்க சஜித் பிரேமதாச கனவு காண்கிறார் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். ஊடகவியலாளர் கருத்து வெளியிடும் போது இந்த விடயத்தை குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் தலைவர் சஜித் பிரேமதாச இரண்டு தடவைகள் ஜனாதிபதி தேர்தலில் படுதோல்வி அடைந்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவராக பதவி வகிக்க தகுதியில்லாத அவர் ஜனாதிபதியாக வருவதற்கு முயற்சிக்கின்றமை வேடிக்கையானது. தேசிய மக்கள் சக்தி அரசை விமர்சிக்கின்றமைதான் சஜித் பிரேமதாசாவின் நாளாந்த வேலையாக இருக்கிறது. எமது கட்சியின் குறைகளை கண்டுபிடிப்பதை நிறுத்திவிட்டு தமது கட்சியில் இருக்கும் ஓட்டைகளை அடைப்பதற்கு அவர் முயற்சிக்க வேண்டும் எனவும் குறிப்பிட்டுள்ளார். நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தல் வேட்பாளர்களின் பிரச்சார நிதி விவரங்கள் இன்று நள்ளிரவுக்கு முதல் சமர்ப்பிக்கப்படாவிட்டால் அவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதில் தேசிய தேர்தல் ஆணைக்குழு உறுதியாக உள்ளது. அந்த வகையில் உள்ளூராட்சி சபை தேர்தலில் போட்டியிட்ட எழுபத்தி ஒன்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வேட்பாளர்களின் பிரச்சார நிதி விவரங்களை சமர்ப்பிப்பதற்கான காலக்கெடு இன்று நள்ளிரவு பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைகிறது. மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு தேர்தல் செலவின் ஒழுங்குமுறை சட்டம் எண் மூன்றின் விதிகளின்படி அவற்றை சமர்ப்பிக்க தவறியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுப்பதை தவிர வேறு வழி ஆணைக்குழுவும் இல்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. காலக்கெடுவுக்கு பிறகு தங்கள் விவரங்களை சமர்ப்பிக்க தவறியவர்கள் மீது சட்ட நடவடிக்கை எடுக்குமாறு போலீசாருக்கு அறிவிக்க தேர்தல்கள் ஆணைக்குழு நடவடிக்கை எடுக்க உள்ளது. மருத்துவர்களின் கோரிக்கைகள் தொடர்பில் அரசாங்கத்துக்கு ஒரு வார காலம் அவகாசம் வழங்கப்பட்டுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் எச்சரித்துள்ளது. கூடுதல் பணி மற்றும் விடுவிப்பு கொடுப்பனவுகளை குறைப்பது தொடர்பாக திருத்தப்பட்ட சுற்றறிக்கையை ஒரு வாரத்துக்குள் வெளியிட வேண்டும். இல்லையே தொழிற்சங்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் என அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. சங்கத்தின் நிர்வாகக் குழு இந்த முடிவை எட்டியுள்ளதாக அரச மருத்துவ அதிகாரிகள் சங்கத்தின் பேச்சாளர் சமில விஜயசிங்க தெரிவித்துள்ளார். இதேவேளை இணை சுகாதார பட்டதாரிகளுக்கு இழைக்கப்பட்ட அநீதி மற்றும் பதவி உயர்வு பிரச்சினைகள் உள்ளிட்ட மூன்று கோரிக்கைகளை முன்வைத்து ஆய்வக விஞ்ஞான சேவை மற்றும் துணை மருத்துவ சேவையின் நிறைவுகான் தொழில் மருத்துவ வல்லுநர்கள் இன்று காலை எட்டு மணி முதல் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட உள்ளார்கள். அதிகாரிகள் தங்கள் பிரச்சினைகளுக்கு தீர்வு காண நடவடிக்கை எடுக்காவிட்டால் வேலை நிறுத்தம் தொடரும் என துணை மருத்துவ நிபுணர்களின் கூட்டு கூட்டமைப்பு பொதுச் செயலாளர் சாணக தர்ம விக்ரம தெரிவித்துள்ளார்.
அரசு ஊழியர்களை பெருமளவு ஆட்சேர்ப்பு செய்யும் பரிந்துரைக்கு அமைச்சரவை ஒப்புதல் அளித்துள்ளது. அரசு துறையில் ஆட்சேர்ப்பு செயல்முறை மற்றும் பணியாள் மேலாண்மையை மறு ஆய்வு செய்வதற்காக நியமிக்கப்பட்ட குழுவின் பரிந்துரைகள் அறிக்கையாக அமைச்சரவையில் சமர்ப்பிக்கப்பட உள்ளது. இதையடுத்து அமைச்சரவை அதற்கு ஒப்புதலும் வழங்கியுள்ளது. அதன்படி பதினையாயிரத்தி எழுபத்தி மூன்று வெற்றிடங்களுக்கான ஆட்சேர்ப்பு செயல்முறை ஆரம்பிக்கப்பட உள்ளது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றிகள்.